அல்லாஹ். அடுத்து ஜாமியா அன்வாருல் உலூமில் நீண்ட நெடிய கால பேராசிரியராக பணிபுரிந்த மௌலானா மர்ஹூம் ராஜ் முகமது ஹசரத் அவர்களை பற்றி அவர்களுடைய இறுதி நேரத்தில் அவர்களோடு இருந்த மௌலானா முகமது அய்யூப் அன்வாரி ஹசரத் அவர்கள் நிறைவுரை வழங்குவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله تعالى والصلاة على نبيه تتوالى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. وقال نبينا عليه الصلاة والسلام: اذكروا محاسن موتاكم، أو كما قال صلى الله عليه وسلم. அன்பான இந்த மஜ்லிஸினுடைய தலைவரும் எங்களுடைய ஆசானுமாகிய ஹஜ்ரத் கிபிலா அவர்களே மற்றும் ஏனைய உஸ்தாத்மார்களே, உலமாக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த நேரத்தில் இந்த பாலக்கரை வட்டார ஜமாத்துல் உலமா எடுத்த இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி கிட்டத்தட்ட வேறு எந்த ஜமாத்துல் உலமாவும் இல்லை எந்த மாவட்டமும் செய்திருக்காது என்ற சிந்தனை உண்டாகிறது. மௌத்தா போனவங்க 50 வருஷம் ஆயிடுச்சு, 60 வருஷம் ஆயிடுச்சு, 70 வருஷம் ஆயிடுச்சு. அவர்களை பற்றி ஞாபகம் செய்கிறது அப்படிங்கிறது இருக்கிறதே ஒரு பெரிய வரலாற்று நிகழ்ச்சியாகும். அந்த அடிப்படையில் எனக்கு ஹதரத் மௌலானா ராஸ் முகமது சாஹிப் ரஹமத்துல்லாஹி அலை அவர்களை பற்றி பேசுவதற்கு பணிக்கப்பட்டுள்ளேன். ஹதரத் அவர்களுடைய சொந்த ஊர் கரிசல்பட்டியாகும். அங்கே தான் பிறந்தாங்க. ஹதரத்துடைய பிறப்பு இருக்கிறதே 7/4/1956. அதற்கு பிறகு 14 வயசில் நாசிரா குரான் ஓதுறதுக்காக வேண்டி புத்தாநத்தம் போனாங்க 1970. பிறகு ஒன்னாவது முறா அதே புத்தாநத்தத்தெல்லாம் ஓதுனாங்க. அதற்கு பிறகு ரெண்டாவது முறாலிருந்து தஹசீல் வரை லால்பேட்டை மன்பாவுல் அன்வாரில் அங்கே போய் ஓதி மன்பைங்கிற பட்டத்தை பெற்றாங்க. 1977 ஃபாரிகாகிறாங்க. ஓதி முடிச்சிட்டாங்க. ஓதி முடித்த பிறகு அவங்களுக்கு ஒரு ஆசை, ஹிப்ஸு செய்யணுங்கிற ஒரு பெரிய ஒரு ஆசை சிந்தனை இருந்துச்சு. அந்த அடிப்படையில் நம்முடைய ஜாமியா அன்வாருல் உலூம் அரபிக் கல்லூரிக்கு வருகை தர்றாங்க. முதல்ல லெட்டர் எழுதியிருந்தாங்க, நான் இந்த மாதிரி ஹிப்ஸு செய்ய ஆசைப்படுறேன், என்ன ஹிப்ஸுகளை சேர்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி. ஆலிமானது அவங்க காட்டிக்கொள்ளவும் இல்லை, தான் மௌல்விங்கிறது காட்டிக்கொள்ளலை. அப்துல் சலாம் ஹதரத்துக்கு லெட்டர் வந்துச்சு. ஹதரத் வர சொல்லி கடிதம் அனுப்புனாங்க. வந்த பிறகுதான் தெரிஞ்சு இவர் ஒரு ஆலிமுன்னு சொல்லி. ஹதரத்து கேட்டாங்களா, நீ ஆலிமுடையும் சொல்லலைன்னு கேட்டாங்களா, லெட்டர்லையும் எழுதலைன்னு சொல்லி. அப்போது ஹதரத் சொன்னாங்களா, நான் கேள்விப்பட்டு ஆலிமா இருந்தால் சேர்க்க மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டு அதனால் நான் ஆலிமுன்னு என்னை காட்டிக்கொள்ளலை அப்படின்னாங்க.
ஹதரத் அதுக்கு பிறகு 1978 ஹிப்ஸில் வந்து அட்மிஷன் வாங்கினாங்க. மதரசா ஜாமியா அன்வார் உலூம்ல சேர்ந்தாங்க. ஹிப்ஸு யாபகம் செஞ்சாங்க. ஹிப்ஸுடைய முழு குரானையும் 8 மாசத்துல முடிச்சாங்க. குரானை மொத்தம் 8 மாசத்துல முடிச்சாங்க. யார்கிட்ட ஓதனாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் வைக்கணும். மௌத்தாக்களை பற்றியே மர்ஹூமானங்களை பற்றியே நாம் பேசிட்டு இருக்கிறோம். மதரசாவுடைய ஜாமியாவுடைய 50 ஆண்டு கால ஆசிரியராக ஹிப்ஸுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய ஹதரத் இஷ்குல்லா ஹதரத் அவங்க இடத்துல தான் ஹிப்ஸையும் செஞ்சாங்க. அதற்கு பிறகு 1979 ஹிப்ஸு தௌரும் பண்ணினாங்க. அந்த ஹிப்ஸு தௌர் பண்ணக்கூடிய நேரத்தில் ஒரு உஸ்தாத், ஹிப்ஸுடைய அரபியுடைய ஒரு உஸ்தாத் இருந்தாங்க.
மாஷா அல்லாஹ்,
அவங்க திடீர்னு சில தேவைக்காக வேண்டி வெளியில போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஹிதாயத்து நஹு போன்ற பாடங்களை நடத்த வேண்டிய உஸ்தாத் தேவைப்பட்டுச்சு. அவர்கள் ஹிப்ஸு தௌர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையிலேயே ஹிதாயத்து நஹு பாடத்தை அப்துல் சலாம் ஹதரத் அவங்க இடத்துல போட்டாங்க. பாடங்களை சிறப்பாக நடத்தி காட்டினாங்க. அடுத்ததாக ஹதரத்து ஹிப்ஸுடைய தௌர் முடிச்ச பிறகு அதுக்கு பிறகுதான் சஹாரன்பூர் போறாங்க. சஹாரன்பூர் போய் தௌரத்துல் ஹதீஸ் ஓதுறாங்க 1980. அதுக்கு பிறகு 1981 மீண்டும் வந்தாங்க. வந்தது பிறகு உஸ்தாத்மார்கள் எல்லாம் சந்திக்க வேண்டும் என்பதாக மதரசாக்கு ஜாமியா அன்வார் உலூம் வரக்கூடிய நேரத்தில் அங்கே உஸ்தாதாக அவர்கள் பணியில் அமர்த்தப்படுகிறார்கள். சஹாரன்பூர்ல திரும்பி வந்த பிறகு அவர்கள் சஹாரன்பூர்ந்து வந்த பிறகு வரக்கூடிய நேரத்தில் அணிந்த தலப்பாகை மௌத்து வரையும் அவங்க இடத்துல அந்த தலப்பாகை உடனே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஜாமியாவில் 1981 வந்து சேர்ந்தாங்க உஸ்தாதாக. 2017 வரை அவர்கள் 37 வருடங்கள் உஸ்தாதாக இருந்தாங்க. ஹயாத் வரை அங்கே உஸ்தாதாக இருந்தாங்க. ஹதரத்திட்ட தாவத்துடைய பணி, தாவத்துடைய மெஹனத், இதுல தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஹதரத்து ஒரு வருஷம் ஜமாத்தில் போனாங்க. அதுக்கு பிறகு சவுதிக்கு 5 மாதம் ஜமாத்தில் போனாங்க. அதுக்கு பிறகு தான்சானியாவுக்கு 5 மாதம் ஜமாத்தில் போனாங்க. இதெல்லாம் நீண்ட கார்குசாரி. ஒரு தடவை ரஹமத்துல்லா ஹாஜியார் பெரம்பலூர் அவங்க ஹதரத் ஃபாரின் போகிறதுக்காக வேண்டி ஜமாத்துக்கு தஷ்கீல் பண்ணுறது, ஃபாரின் போகிறதுக்கான பேர் கொடுத்துருந்தாங்க. பேர் கொடுத்துறதுக்காக வேண்டி தஷ்கீலுக்காக வேண்டி ரஹமத்துல்லா ஹாஜியார் வீட்டுக்கு வந்தாங்க. பெரம்பலூர் ரஹமத்துல்லா ஹாஜியார். இப்போ கோவை கமால் ஹாஜியார் எங்கே அனுப்பிச்சி வச்சாங்க. நீங்கள் முன் அட்வான்ஸாக பணம் கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்போ ஹதரத்து ராஜ்மோகன் ஹதரத் என்ன செஞ்சாங்க, வீட்டில் பிள்ளைகள் அவங்க 2 பெண் பிள்ளைகள் இருந்தாங்க, ஒரு மகனார் இருக்கிறாங்க, ஒரு மகனும் ஆலிமாயிட்டாரு. இப்போ பெண் பிள்ளைகள் சேர்த்து வச்சிருந்த சில்லற காசுகள், சில்லற நோட்டுகள் இதை எடுத்து கொண்டு போய் ரஹமத்துல்லா ஹாஜியார்ட்ட கொடுத்துட்டு இதை ஹாஜியார்ட்ட கொண்டு போய் கொடுங்கன்ட்டாங்க.
ஹாஜியார் கொண்டு போய் கோவையில் கமால் ஹாஜியார்ட்ட கொண்டு போய் கொடுத்த உடனே, ஏப்பா ஃபாரின் போறதுக்கு உனக்கு பணம் வாங்கிட்டு வர சொன்னா நீ சில்லற காசா வாங்கிட்டு வந்திருக்குன்னு கேட்டாங்க. அப்போ மௌலானா ஹசரத் சொன்னாங்க, எங்கிட்ட இருக்கிறது இவ்வளவுதான், இதை கொண்டு போய் கொடுங்க, எனக்கு பக்கா நீயத்து இருக்கு, நான் கண்டிப்பா கண்டிப்பா அல்லாஹ்வுடைய பாதையில போவேன்னு சொல்லி. அதுக்கு பிறகு அல்லாஹ் தௌஃபீக் செஞ்சான். அதுக்கு பிறகு வெளிநாடும் போயிட்டு வந்தாங்க. அவங்களிடத்துல ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள், இபாதத்துல பேணுதலாக இருப்பாங்க, பாடத்துல சரியாக இருப்பாங்க. அதே நேரத்துல சஃபர்ல அவங்க கூட பல நேரங்கள் பயணிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் பல தடவை போயிருக்கிறோம். யாராவது மசாயில் கேட்டா, எங்களுக்கெல்லாம் உஸ்தாதா இருக்கிறாங்க, பல கிதாபுகளை அவங்ககிட்ட ஓதி இருக்கிறோம். யாராவது மசாயில் வந்து கேட்டா அதற்கு உடனே மசாயிலுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இந்தாங்க அவர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் கேளுங்க. யார் உஸ்தாது கூட போனாலும் அவங்ககிட்ட போய் கேளுங்க, அவங்க தெளிவா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. தான் மசாயில சொல்ல மாட்டாங்க. தனியாக யாராவது தனியாக இருக்கிறப்ப கேட்டால் மசாயில் சொல்லுவாங்க. யாராவது கூட ஆள் இருந்தால் தான் மசாயிலுக்கு உண்டான கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க, அடுத்தவங்களை சாட்டி விடுவாங்க. இந்த மாதிரி அல்லாஹ் அவர்களிடத்துல நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்கிறது. அதே நேரத்துல அவங்களிடத்துல நல்ல குணங்கள், ஆலிம்களை ஊக்கப்படுத்துறது, ஆலிம்களை ஆர்வப்படுத்துறது, இது போன்ற சிந்தனைகள் இருந்துச்சு. சொல்லுவாங்க, மொலிசா கடன் வாங்கு, இன்னல்லாஹ் மா தாயின், அல்லாஹ் கடனாளியுடன் இருக்கிறான் என்பதா சொல்லுவாங்க. ஆனா கடன் வாங்குறதுக்கு ஷரத்து சொல்லுவாங்க, நீங்கள் கடன் வாங்கினால் வாங்கக்கூடிய நேரத்துல திருப்பி தருவீங்கிற நிய்யத்தோட வாங்கினால் அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். திருப்பி தரமாட்டோங்கிற நிய்யத்துல கிடைச்சு கேட்டீங்க, வாங்கினீங்க, உங்களுக்கு அதை மீண்டும் கொடுக்க முடியாத சூழ்நிலை உருவாயிரும் என்பதாக சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய சிஃபத்துகள் அவர்களிடத்தில் இருக்கிறது. நேரத்தை கருதி நான் முடிக்கிறேன். கடைசி நேரம் கிட்டத்தட்ட 16/12/2017 வருடம் வெளியூர் சஃபருக்கு சென்ற நேரத்துல திடீரென்று அவர்களுக்கு மரணம் ஏற்பட்டது. அந்த மரணத்துல நானும் கூட இருந்தேன். அந்த நேரத்துல பயணங்கள் தூரமான பயணம். ஆனா ஜனாசா கிடைக்குமா இல்லையா, 2 நாள் ஆகுமா 3 நாள் ஆகுமான்னு எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில ஹதரத்துடைய பெரிய கராமத் என்னவென்று சொன்னால், சுபகுல 5 மணிக்கு மௌத்தாகிறாங்க, ஜனாசா 10 மணிக்கு கிடைச்சிருச்சு. அங்க ஊரெல்லாம் அறிவிப்பு செய்யப்பட்டுருச்சு எல்லா இடத்துலையும், மகரீபுக்கு பிறகு ஜனாசா தொழுகை நடக்கும் என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த நேரத்துல அரசாங்கம் விடுமுறை இருக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை அடுத்து இருக்கிறது, திங்கட்கிழமை வேண்டாம் நடக்கும், அப்படியே அவசரப்பட்டு வாங்குறதா இருந்தால் இன்னைக்குள்ள கேட்கலாம் அப்படி என்பதாக முயற்சிகள் செஞ்சு கொண்டிருக்கிற நேரத்துல மகரீபுக்கு தான் ஜனாசா தொழுகை நடைபெறும் என்பதாக அறிவிப்பு செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனால் காலையில பார்த்தா எல்லா போஸ்ட்மார்ட்டம், அதாவது எல்லாம் இது பண்ணி கஃன் எல்லாம் கிழிச்சு கொடுத்து எல்லாம் செஞ்சாங்க. எல்லாரும் உடனுக்குடனே கொடுக்கக்கூடிய முறை அவங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய வெளியூர்காரங்க, மற்றவங்க, ஊருக்காரங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. இந்த ஊர்ல வந்து ஜனாசா இவ்வளவு சீக்கிரம் கிடைச்சது ஹதரத்துக்கு தான் கிடைச்சிருக்கும் தவிர வேறு யாருக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கு பிறகு அவங்களுடைய ஜனாசா தொழுகை நடத்தப்பட்டுச்சு. ஜனாசாவுடைய அணிவகுத்து போகக்கூடிய நிலைகளை பார்த்தா அங்க இருக்கிறவங்க பேசுனாங்க, ஒரு அரசருக்கு என்ன மரியாதை கிடைக்குமோ அது போன்று கார் அணிவகுப்புகளோடு என்ன செய்யப்பட்டுச்சு, பல நூற்றுக்கணக்கான கார்கள் அணிவகுப்போட அவர்களுடைய ஜனாசா கொண்டு செல்லப்பட்டுச்சு. பல அரபிகள் அவர்களுடைய ஜனாசாவை சுமந்தவர்களாக இருந்தார்கள். இதே நிலையில தொழுகை வைக்கப்பட்டுச்சு. பிறகு அந்த இடத்துல அவர்களுக்கு அடக்கப்பட்டுச்சு. அல்லாஹு தாலா இது போன்ற நல்ல சீதேவிகள் இவர்களை ஞாபகப்படுத்துவது எதற்கு என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கையில எப்படி நடந்தார்களோ அது போன்ற வாழ்க்கைகள் நம்மிடத்துல உருவாக வேண்டும் என்ற அடிப்படையில் இதை இந்த மஜ்லிஸ்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா எத்தனை நபர்கள் ஆலிம்கள் மர்ஹூமின்களை பற்றி பேசப்பட்டுச்சோ அவர்களுடைய என்ன சிஃபாத்துகள் அழகிய நல்ல குணங்கள் இருக்கிறதோ அது போன்ற சிஃபத்துகளை நாமும் எடுத்து நல்ல குணங்களை எடுத்து அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக.
ஆமீன்.
வாஹிர் தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ்.